சூப்பர் ஸ்டாருடைய அடுத்த பயணம் இப்போது அபுதாபிக்கு. வேட்டையனுடைய படப்பிடிப்பில் தன்னுடைய பங்களிப்பு எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது சமீபத்தில் சூப்பர் ஸ்டார் சொல்லாமல் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அறிவிச்சிருந்தாங்க. அதாவது சூப்பர் ஸ்டாருடைய போர்ஷன்ஸ் எல்லாம் ஷூட் பண்ணி முடிச்சாச்சு அப்படின்னு. வேட்டையன் படப்பிடிப்பு முடிஞ்சதால் இப்போ ஓய்வு எடுக்கிறதுக்காக அபுதாபி போயிருக்காங்க ரஜினிகாந்த் அவர்கள். சென்னை விமான நிலையத்திலிருந்து அபுதாபி செல்லக்கூடிய விமானத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் புறப்பட்டாங்க. ஒரு வாரம் அபுதாபிலேயே தங்கியிருந்து ஓய்வு எடுக்க போகிறாங்க ரஜினிகாந்த் அவர்கள். ஒரு வாரம் ஓய்வெடுத்த பிறகு தான் சென்னை திரும்புவாங்க. சென்னை விமான நிலையத்தில் எப்போவுமே ரஜினிகாந்த் அவர்களை பார்த்தாலே ரசிகர்கள் எவ்வளோ உற்சாகமாக முழக்கம் விடுவாங்க, ஆரவாரம் எழுப்புவாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் இன்றைய தினமும் நல்லா ஒரு பயங்கரமான ஒரு ஆரவாரம், ஒரு உற்சாகம், பயங்கரமான ஒரு முழக்கம் சூப்பர் ஸ்டாரை பார்த்தோன்னே ரசிகர்கள். சூப்பர் ஸ்டாரும் அபுதாபி கிளம்பிட்டாங்க. இப்போ ஒரு வாரம் கம்ப்ளீட் ரெஸ்ட்டு. ஏன்னா இப்போ வேட்டையனுடைய படப்பிடிப்பில் தொடர்ச்சியாக ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க சமீபத்தில். அது மட்டும் இல்லாமல் நிறைய கமிட்மெண்ட்ஸு, நிறைய படங்கள் பார்த்தது. அதுமாதிரி வந்து ஒவ்வொரு படங்களுடைய ப்ரொமோஷன். இப்போது கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஹிட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு படம், அந்த படம்லாம் வந்து டீமோட சூப்பர் ஸ்டாருடைய வீட்டுக்கு போனாங்க அந்த ட்ரெய்லரை காமிக்கிறதுக்காக. சூப்பர் ஸ்டாரும் பார்த்துட்டு தன்னுடைய விஷயத்தை தெரிவித்தாங்க. இது மாதிரி நிறைய படங்கள் பார்த்து எல்லாரையும் பல பேர் நேரில் கூப்பிட்டு பாராட்டினது, நிறைய ரசிகர்களை மீட் பண்ணது வேட்டையனுடைய ஷூட்டிங் பிரேக்கில். அது மாதிரி வந்து இப்போது லைக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜு மகாலிங்கம் சொல்லி ஒருத்தர், அவருடைய வீட்டுக்கு போய் அவருடைய அந்த ஹவுஸ் அதை வந்து போய் பார்வையிட்டது. இப்போ நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருந்தது சூப்பர் ஸ்டாருக்கு சமீபத்தில். அதனால் தொடர்ச்சியாக பயணம், அது இது ஷூட்டிங் அலைச்சல் அப்படின்னு நிறையா இருந்துச்சு. இது எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டு ஒரு ஒன் வீக் தனக்கு பிடிச்ச ஒரு ஓய்வு, அமைதியான ஒரு சூழலில் இந்த அடுத்த ஒரு வார கால பொழுதை வந்து கழிச்சாதான் அதுக்கு பிறகு அந்த ஒரு பயங்கர ஒரு பூஸ்டப் ஆகி அடுத்து கூலி திரைப்படத்தினுடைய ஷூட்டிங்கில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து பங்கெடுக்கணும். அதுக்காக தான் அந்த ஒரு பிரேக் அப்படிங்கிறது. இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த அதிரடியை வந்து சூப்பர் ஸ்டார் வந்து காமிச்சிருவாங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு ஜூன் மாதத்தினுடைய முதல் வாரம் ஜூன் ஆறில் வந்து துவங்கும். சென்னையில் முதல் கட்ட படப்பிடிப்பு வந்து ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வெளியாகிருக்கு. அதனால் நிச்சயமாக சூப்பர் ஸ்டார் அதுலேயும் பங்கெடுத்து அதிரடியான ஸ்பீடில் தன்னுடைய ஸ்டைலு, ஸ்வாக், நடிப்பு, ஆக்டிங் எல்லாத்தையும் வெளிப்படுத்தி ஒரு தாறுமாறான விருந்தை வந்து நமக்கு கொடுத்துருவாருங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே இப்போ Vettaiyan October two thousand twenty ஃபோரில் திரைக்கு வருது. நம்ம எல்லோரும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து இப்போ கூலியும் வந்து ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயமாக டபுள் தமாக்கா தான் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும். அக்டோபரில் வேட்டையனை பார்த்துட்டு அடுத்த ஒரு சில மாதங்கள்லேயே மிக விரைவிலேயே நம்ம வந்து கூலி திரைப்படத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்து வந்துடும். அதனால் எவ்வளோ எதிர்பார்ப்போடு நீங்கள் இருக்கீங்க. இப்போ ஒரு வாரம் அபுதாபியில் இருந்துட்டு சூப்பர் ஸ்டார் வந்தோடனே அடுத்த அதிரடி கூலி. உங்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது வேட்டையன் மேலேயும் கூலி மேலேயும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இப்போ இந்த வாரம் வீக்கெண்டில் வேறு சன் டிவியில் ஜெயிலர் திரைப்படம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதை பார்க்குறதுக்கு நம்ம ரொம்ப ஈகரோட வெயிட் பண்ணுறோம். உங்களுடைய எதிர்பார்ப்பு, கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே உள்ள கமெண்ட்ஸை தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து இது மாதிரி பல்வேறு வீடியோக்களில் அப்டேட்ஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.